வணக்கம். இன்று பாலா சாரோட வணங்கான படத்தோட இசை வெளியீடு, அதோட அவருடைய இருபத்தஞ்சாவது வருஷ திரைப்பயணம். அவரோட சேது படம் ரிலீஸ் ஆகி இன்றைக்கி இருபத்தஞ்சி வருஷம் இருபத்தஞ்சி வருஷம் ஆயிடுச்சு. இருபத்தி வருஷம் இருபத்தஞ்சி வருஷங்கிறது ஒரு இயக்குனருக்குங்கிறது மிகப்பெரிய ஒரு சாதனை. இருபத்தஞ்சி வருஷமாக ஒருத்தர் திரையுலகில் தன் ஆளுமையோடு இருக்காங்கிறது அதை விட மிகப்பெரிய சாதனை. பாலா சார் வந்து எல்லா இயக்குனருக்கும் இயக்குனருக்கும் சரி, உதவி இயக்குனருக்கும் சரி, ஒரு உதாரணமாக விளங்கக்கூடிய ஒரு இயக்குனர். ஒரு ஒரு அவருடைய முதல் வெற்றி வந்து சாதாரணமாக அமைஞ்சிடல. சேது படம் ரிலீஸு ஆகிறதே மிகப்பெரிய ஒரு போராட்டத்துக்கு அப்புறம் தான் ரிலீஸ் ஆச்சு. போராட்டி தான் படம் ரிலீஸ் பண்ணார், போராட்டி தான் ஒரு படத்தை வெற்றி அடைய வச்சார். அந்த வெற்றி இன்று வரைக்கும் தொடர்ந்துக்கிட்டு இருக்குது. இந்த இருபத்தஞ்சி வருஷம் இல்லை, இன்னும் ஐம்பது வருஷம் தாண்டி அவர் திரையுலகில் சாதனை புரியணும்னு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
என் தானே தலைவன் எஸ்டிஆர் அவர்கள் நடித்த மாநாடு, அந்த படத்தின் தயாரிப்பாளர் திரு சுரேஷ் காமாட்சி அவர்கள், அவர்களுடைய தயாரிப்பு தான் இந்த வணங்கான். நான் வணங்கானுக்கு போயிட்டு வரேன், வணங்கி போயிட்டு வரேன். நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். முதல்ல இருபத்தைந்து ஆண்டுகள் கடந்து வந்திருக்க இந்த திரைப்பயணத்தில் கடந்து வந்திருக்க பாலா சாருக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்கள் சார். உங்களுடைய படங்களை பார்த்து சின்ன பிள்ளையிலேருந்து வளர்ந்துட்டு வந்தவ நாங்கள். இன்றைக்கி உங்களை இந்த இடத்துல பார்க்கும்போது எங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது சார். அண்ட் வணங்கானோட ஆடியோ லான்ச்சும் இன்றைக்கி இருக்குது. திரைப்பட குழுவினர் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். படம் வெற்றியடைய வாழ்த்துக்கள். மீடியா பீப்புளான உங்களுடைய சப்போர்ட்ஸ் அவங்களுக்கு ரொம்ப தேவை. ஸோ எப்போவும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றிங்க.
தமிழ் சினிமாவில் இருபத்தி ஐந்தாவது ஆண்டில் காலடி எடுத்து வைக்கக்கூடிய எனது அண்ணன் இயக்குனர் பாலா அவர்கள், இன்றைக்கு நான் உங்கள் முன்னாடி நடிகனாக நிற்கிறேன் என்று சொன்னால் இதற்கான அடையாளத்தை கொடுத்த எனது குருநாதர், அவருடைய இருபத்தி ஆண்டு கால தமிழ் சினிமாவில் அவர் ஆற்றிய பணிகளை பெருமைப்படுத்தும் விதத்திலும் அவர் இயக்கிய வணங்கான் படத்தினுடைய இசை வெளியீட்டு விழாவும் இன்றைக்கு வெகு விமர்சையாக திரையுலகத்தை சார்ந்த அனைத்து பேர்களும் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு நல்ல விழாவாக இன்றைக்கு நடக்க இருக்கிறது. இந்த விழாவிலே அவர்களில் ஒருவராக தமிழ் சினிமாவில் நடிகன் என்ற அடையாளத்தோடு இந்த விழாவிலே நான் கலந்து கொள்வதற்கான ஒரு அங்கீகாரத்தை கொடுத்த பாலா அண்ணனுடைய புகழும் அவருடைய பணியும் சிறக்க என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்களை என் சார்பாகவும் என் குடும்பத்தின் சார்பாகவும் அருமை தம்பி சுரேஷ் காமாட்சிக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
இன்னும் கொஞ்ச நேரத்தில் வணங்கானுடைய ஆடியோ ரிலீஸும் இயக்குனர் பாலா அவர்களுடைய இருபத்தைந்தாவது ஆண்டு விழாவும் இங்கே கொண்டாட இருக்கிறோம். தமிழக தமிழக மக்களுக்கு ஒரு நல்ல படைப்பை பாலா அவர்கள் வணங்கான் மூலமாக தமிழகத்துக்கு ஒரு நல்ல கதையை அமைப்பு கொண்ட ஒரு நல்ல படம் தருவார் என்ற நம்பிக்கை இருக்கிறது. அனைவரும் தொலைக்காட்சி நண்பர்களும் பத்திரிகை நண்பர்களும் மக்களும் இதற்கு ஆதரவு தர வேண்டும் வேண்டிக் கொள்கிறேன். வணக்கம், நன்றி.
ஹாய், ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எப்படி இருக்கீங்க எல்லாரும்? Uh ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கீங்க வந்ததில். ஏன்னா பாலா சார் தான் ஃபஸ்ட்டு என்னை சில்வர் ஸ்க்ரீனில் வந்து லான்ச் பண்ணி அந்த கேமரா வந்து ஷூட் பண்ணது அவர் தான். அவரோட படத்தில் தான் என்னோட கெரியர் ஸ்டார்ட் பண்ணேன். வர்மால தான் நான் ஃபஸ்ட்டு நடிச்சிருந்தேன். So that's my first film. So அவரோட ஆடியோ லான்ச்க்கு வந்திருக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. And I'm very grateful for the invite. Yeah, very excited. Thank you so much.
எல்லாருக்கும் வணக்கம். ம், பாலா சாரோட டுவெண்ட்டி ஃபைவ் இருபத்தஞ்சி ஆண்டுகள் ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா பாலா சாரை பார்த்து சினிமாவுக்கு வந்த ஆட்களில் நானும் இருந்தேன். அவரோட இருபத்தஞ்சாவது ஆண்டு விழாவிலையும் இந்த வணங்கான் ஆடியோ லான்ச்லேயும் கலந்துக்கிறது ரொம்ப சந்தோஷம். நிச்சயமாக பாலா சார் அஹ், தொடர்ந்து நல்ல படங்கள் எடுப்பார், வெற்றி கொடுப்பார் அப்படிங்கிற நம்பிக்கையில் நிகழ்ச்சி கலந்துக்கிறேன். Thank you.
இயக்குனர் பாலா அவர்கள் ஒரு உலகத்தரம் வாய்ந்த ஒரு நான் comparable director, having word touch sense of cinema. ஒரு கொரியன், ஒரு அமெரிக்கன், பல வெளிநாட்டு படங்கள் கூட போட்டி போடுகிற அளவுக்கு ஒரு, அதாவது இந்த ஜாதி, மதம், இனம், நாடு இதுகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டு மக்களுடைய வாழ்வியலை சரியாக படம் பிடிச்ச ஒரு இயக்குனராக நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். பிதாமகனாக இருக்கட்டும், அந்த விக்ரம், அப்புறம் அந்த சு சூர்யா, அவங்களாம் அவன் நடிக்கிறாங்கன்னே அதில் சொல்ல முடியாது. சூர்யாலாம் பா இந்த லைலா அவங்க கூட வர்ற காட்சிகள் எல்லாம் எப்போது அந்த பாடல் காட்சியெலாம் வந்தால் அது மறக்க முடியாது. அது அப்படிப்பட்ட அழியாத ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு தான் பண்ணியிருக்கார். நான் கடவுளாக இருக்கட்டும், நான் கடவுள் ஒரு உன்மத்தம் பிடித்த ஒரு கதாநாயகன் ஆர்யாவை ஒரு வித்தியாசமாக காமிச்சிருப்பார். சேது லாங் பேக் ரொம்ப நாள் முன்னாடி நான் ரெட் இண்டியன்ஸ் ஏதோ ஒரு மலையாள படம் நடிச்சிட்டு இருந்தேன் வயநாட்டில். அப்போது வந்தார். ரொம்ப சேது அந்த விக்ரமன் உடம்பெல்லாம் உள்ளே ஒட்டி அப்படியே மொட்டை அடித்து நான் பதறி போயிட்டேன், என்னாச்சு அப்படின்னு. அப்புறம் தான் சொன்னார், இந்த பாலா படம் ஒன்று சேது ஒன்று நடிக்கிறேன் அப்படின்னு. அது எவ்வளோ பாதிப்பு ஏற்படுத்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும். அவர் இன்னும் நிறைய போக வேண்டியிருக்கு, அவர் பண்ண வேண்டியிருக்கு. ஒரு சிறந்த ஒரு இயக்குனர்னு சொல்ல முடியாது. அதாவது அந்த வட்டத்துக்குள்ளேயெல்லாம் அவரை அடைக்க முடியாது. அவர் ஹாலிவுட்டெல்லாம் மிஞ்சுற அளவுக்கான படங்கள் இனிமேல் எடுப்பார்னு நம்பிக்கை இருக்குது. இந்த வணங்கானுக்கு வணங்கானின் வாழ்த்துக்கள், வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி.